அனுபவம் தான் அறிவு சொல்லுவோம். அமெரிக்காவுல போய் பேசுறாரு. என்ன பேசியிருக்காரு? நான் உங்கள்ட்ட அறிவை கொடுக்கறதுக்காக வரல, உங்க உள்ளத்திலிருந்து தான் அறிவு வெளியில வரும். அறிவு வந்து வெளியில இருந்து உள்ள போவாது, அது அனுபவத்தின் மூலம் உள்ள இருந்து வெளியில வரும். அப்பதான் யோசிச்சேன், வள்ளுவர் இதுதான் சொல்லியிருக்கிறாரு, தொட்டனைத்து ஊறும் மணல் கேணி. மணல் கேணியா இருந்துச்சுன்னா தோண்ட தோண்ட தண்ணி கீழே இருந்து ஊறும், சரிதான்? அது போல கற்றனைத்து ஊறும் அறிவு, அறிவு அங்கே இருந்து தான் ஊறணும். அப்ப நான் என்ன செய்யறேன்னா, எப்படி அந்த விவசாயி கிணத்தை தோன்றாரோ அது மாதிரி உங்களுடைய உள்ளத்துல இருக்கிற தூண்டி விடுறேன் அப்படின்னு விவேகானந்தர் சொன்னார். அதுக்கு ஒரு உதாரணத்தையும் சொன்னார். புவியீர்ப்பு விசையை ஐசக் நியூட்டன் கண்டுபிடிச்சாருன்னு நமக்கெல்லாம் பாடமா சொல்லி கொடுத்து அதை திரும்பி எழுத வச்சா உங்களுக்கு மார்க் போட்டு பாஸ் போடுறான், சரிதானா? அவர் என்ன கேட்டாரு, பூமிக்கு வெளியில இருக்கிற எந்த பொருளையா இருந்தாலும் பூமி தன் மையத்தை நோக்கி இழுத்துக் கொள்கிறது. இந்த விதி என்ன ஒளிஞ்சுக்கிட்டா இருந்தது அவர் போய் கண்டுபிடிக்கிறதுக்கு? அது எங்கேயும் இருக்கு, எல்லா காலத்திலயும் இருக்குது. அன்னைக்கு தான் அவர் மண்டையில பட்டிருக்கு. இது விவேகானந்தர் அமெரிக்காவுல போய் அங்க இருக்கிற பொண்ணுங்களுக்கு சொன்னது. இப்ப விவேகானந்தர் செத்து போய் எவ்வளவு காலம் ஆச்சு, இன்னமும் நம்ம என்ன நினைச்சிருக்கோம்னா கடலுக்கு அப்பால இருந்து வந்ததுன்னா அது அறிவுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆகையினால நம்ம மோசம் போறோம்.